kumari ananthan காலமானார். யார் இவர்? அரசியலில் சாதித்தது என்ன? காங்கிரஸ் மூத்த தலைவர் kumari ananthan வயது மூப்பு காரணமாக காலமானார். அவருக்கு வயது 93. அரசியல் தலைவர்கள் இரங்கலும் தெரிவித்து வருகின்றனர். காங்கிரஸ் கட்சியினுடைய மூத்த தலைவரும் தமிழக பாஜகவின் முக்கிய தலைவராக இருக்கக்கூடிய தமிழிசையின் தந்தையுமான kumari ananthan இன்று அதிகாலை காலமானார். அவருக்கு வயது 93. கன்னியாகுமரி மாவட்டம் குமரிமங்கலம் என்ற அகத்தீஸ்வரத்தில் ஹரிகிருஷ்ணன் தங்கம்மாள் தம்பதிக்கு 1933-ஆம் ஆண்டு மார்ச் 19ஆம் தேதி அன்று பிறந்தவர் kumari ananthan. இலக்குவாதியாகவும் சிறந்த மேடை பேச்சாளராகவும் திகழ்ந்தவர். காங்கிரஸ் கட்சியின் மீதான ஈடுபாடு காரணமாக அக்கட்சியில் இணைந்து பணியாற்றினார். 1977-ஆம் ஆண்டு நாகர்கோவில் தொகுதியில் நாடாளுமன்ற உறுப்பினராகவும் தேர்ந்தெடுக்கப்பட்டார். தமிழ்நாடு சட்டமன்ற பேரவையின் உறுப்பினராக 1980, 84, 89 மற்றும் 1991 ஆகிய ஆண்டுகளில் 4 முறை தேர்ந்தெடுக்கப்பட்டவர். ஏழை விவசாயிகளுக்கு இலவச மின்சாரம் கேட்டு நடைப்பயணம் உள்ளிட்ட மக்கள் நலனுக்காக 17 முறை தமிழகம் முழுவதும் நடைப்பயணம் மேற்கொண்டுள்ளார். தமிழகத்தில் தாய்மொழி தமிழுக்கு எங்கும் முதலிடம் தரப்பட வேண்டும், தமிழகத்தில் மத்திய அரசு அலுவலக படிவங்கள் அனைத்திலும் தமிழுக்கு முதலிடம் தரப்பட வேண்டும் என தொடர்ந்து வலியுறுத்தி வந்தார். kumari ananthan காந்திய வழியில் தீவிர பற்றுக்கொண்டவர். அவரது அரசியல் வாழ்க்கை சமூக சேவை மற்றும் தமிழ் மொழி மீதான அன்பை அடிப்படையாக கொண்டது. இவருக்கு தமிழக அரசு சார்பாக பல்வேறு விருதுகளும் வழங்கப்பட்டுள்ளது. இதன்படி கடந்த 2024ஆம் ஆண்டு சுதந்திர தின விழாவில் தகைசால் தமிழர் விருது முதலமைச்சர் ஸ்டாலினால் வழங்கப்பட்டது. மேலும் இந்நிலையில் கடந்த சில மாதங்களாகவே வயது மூப்பு காரணமாக உடல்நிலை பாதிக்கப்பட்டிருந்தார். அவ்வப்போது மருத்துவமனையில் kumari ananthan சிகிச்சை பெற்று வந்தார். நேற்று வடபழனியில் உள்ள தனியார் மருத்துவமனை குமரி ஆனந்தனுக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்தது. ஆனால் சிகிச்சை பலனின்றி kumari ananthan காலமானார். இவரது மறைவுக்கு அரசியல் கட்சி தலைவர்கள் இரங்கலும் தெரிவித்து வருகிறார்கள். இவரது உடலடக்கம் இன்று மாலை நடைபெறவுள்ளது.
दुर्भाग्य से अनेक अहम ग्रंथ धीरे धीरे लुप्त हो रहे थे। इसलिए हम ज्ञान भारत मिशन शुरू करने जा रहे हैं। इस वर्ष बजट में इसकी घोषणा की गई है। देश में करोड़ों पांडुलिपियों का सर्वे कराने की तैयारी इसमें हो रही है। प्राचीन धरोहरों को डिजिटल करके हम प्राचीनता को आधुनिकता से जोड़ेंगे। ये बजट में बहुत महत्वपूर्ण घोषणा थी और आप लोगों को तो ज्यादा गर्व होना चाहिए, लेकिन आपका पूरा ध्यान 12 लाख रुपया इनकम टैक्स मुक्ति इस पर गया हो।